அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ரேவதி நட்சத்திரம் இருபத்தி ஐந்து, சந்திரன் புதன். அதாவது ப்ளஸ் பாயிண்ட்டும் இதுதான், மைனஸ் பாயிண்ட்டும் இதுதான் என்று ஒரு சில உதாரணங்கள் கொடுப்பார்கள். கிட்டத்தட்ட இந்த எண்ணும் அப்படித்தான். பேச்சின் மூலமாக மாபெரும் வெற்றியையும் அடையலாம். அதே பேச்சின் மூலமாக சில தொல்லைகளையும் வரவழைத்து கொள்ளலாம். இந்த இரண்டுமே இந்த எண்ணுக்கு நடப்பது உண்டு. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? தாங்கள் உணர்ந்த ஒரு உண்மையை, ஒரு உணர்வை தான் உணர்ந்தது போலவே உரைக்கத் தெரிந்தவர்கள். இது எல்லோருக்கும் சாத்தியம் அல்ல. இவர்களிடம் அதிகமாக தென்படுவது, விசேஷமாக தென்படுவது எது என்று கேட்டால் உவமை பேச்சு. ஒரு உவமை இருக்கும். உதாரணம், ஒரு தமிழ் பாட்டு வரும். குளிர்காலத்தில் ஒருவர் சட்டை இல்லாமல் திண்ணையில் படுத்திருக்கிறார். நல்ல குளிர். அந்த குளிர் எப்படி என்று வர்ணிக்கிறார். அந்த வர்ணனை நாமே அந்த குளிரை அனுபவித்தது போல் இருக்கும். எப்படி? கையது கொண்டு மெய்யது பொத்தி. கை இது மெய் உடம்பு, கையது கொண்டு மெய்யது பொத்தி. நாம் பழக்கப்பட்டிருக்கிறோம், அனுபவப்பட்டிருக்கிறோம். நல்ல குளிர்காலத்தில் முடங்கி இப்படி படுத்திருப்போம். அது நினைவுக்கு வரும். அந்த உணர்வை அப்பொழுது நாம் அனுபவிக்கவும் நேரிடும். இதை போன்ற ஓமை பேச்சு இவர்களுக்கு கைவந்த கலை. இதன் பலனாக என்ன நடக்கும்? யாரையும் வசப்படுத்த இவர்களால் முடியும். அதுவும் பெண்களாக இருந்தால் நூற்றுக்கு தொண்ணூறு விஷயங்களில் வெற்றி. ஏனென்றால் அப்படி சொல்லுவார்கள், நம் மனது அப்படியே மாறிவிடும், அந்த அளவுக்கு பேசுவார்கள். அதாவது அதுக்கு உதாரணம் காட்டுது, ஓமை சொல்வது, இதெல்லாம் பார்த்தா மிக மிக நமக்கு மனம் சென்று விடும். இங்கே அந்த அதுபோல் பேசுவார்கள். இவர்களிடம் என்னென்ன குணங்களெல்லாம் உண்டு என்று சொன்னால், வன்முறையில் நாட்டம் இல்லை, அடுத்தவனை அராஜகப்படுத்தி கெடுத்து அவனை குட்டிச்சோறாக்கி நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வருவதே இல்லை. அந்த வகையில் இவர்களுக்கு நாம் பாஸ் மார்க் கொடுக்க வேண்டும். நம்பலாம் இவர்களை. என்ன, அவர்கள் பேசுகின்ற பேச்சை முழுமையாக கேட்க சிலரால் முடியாது. நன்றாக கதை சொல்லுவார்கள். சில புத்திசாலிகள் கதை சொல்ல ஆரம்பித்த உடனேயே இவர் கதை சொல்கிறார் என்று அறிந்து கொள்வார்கள். எனவே அந்த இடத்தை விட்டு செல்ல முயற்சிப்பார்கள். இதுவும் நடக்கும். ஆபத்தே இல்லாதவர்கள். இவர்களிடம் ஒரு பலவீனம் உண்டு. அது என்ன பலவீனம்? அதை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். அவர் பேசும்போது ஏதோ அந்த பேச்சை ரசித்து கேட்பது போல் நாம் முகத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அதுபோல் பாவனை செய்ய வேண்டும். ஏதோ பெரிய ஒரு புத்திசாலி பேசுகிறார் என்பதை போல் அவரை பார்த்து நாம் வந்து சிலாகித்து ஆச்சரியப்படுவது போல் நடிக்க வேண்டும். அப்படி நடித்தால் அல்லது உண்மையிலேயே அப்படி இருந்தால் உங்கள் மீது அவர்கள் பாசம் வைப்பார்கள், அளவற்ற பாசம் வைப்பார்கள். ஏன்? புகழ்ச்சியை இவர்கள் விரும்புவதால். இப்பொழுது இருபத்தி ஐந்தாம் எண்ணில் யாராவது சந்தித்தால் அவர்களை உங்களுடைய நண்பர்களாகவோ அல்லது தோழியாகவோ மாற்றிக்கொள்வது எளிது. என்ன, அவரை மிகவும் கவனிக்க வேண்டும், சற்று பாராட்ட வேண்டும். இது செய்தால் உங்களுக்காக அவர்கள் எதையும் செய்வார்கள். அன்பர்களே, இருபத்தி ஐந்து என்ற எண், இரண்டு என்றால் சந்திரன், அன்புக்கு பாசத்துக்கு. ஐந்து புதன், மெருகேற்றும் தன்மை அதிகம். இப்படி தான் சொல்ல வேண்டும், மெருகேற்றும் தன்மை. ஆக இந்த இரண்டும் இணைந்தால் இப்படித்தான் இருப்பார்கள். அவர்களிடம் நாம் இப்படி இருந்தால் நல்லது நமக்கு நடக்கும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் பற்றிய ஒரு சந்தேகம் உங்களுக்கு எழுந்த காரணத்தால் எதை எப்படி செய்வது என்பதில் ஒரு குழப்பம் மேலிடும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு மேல் உள்ள அதிகாரிகள், மேல் உள்ளவர்கள், பெரியவர்கள் இன்று உங்களது பேச்சாலும் செயலாலும் கவரப்படுவார்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, செய்தொழிலில் மாபெரும் வெற்றி. இன்றைய தினம் வெல்ல முடியா உங்கள் திறமையை காட்டி உன்னதமாக செயல்படுவீர்கள் செயலில். கடகராசி அன்பர்களே, இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு பக்கம் கட்டளை, அப்படி செய்யத்தான் எனக்கு விருப்பம் என்று உங்களது நினைப்பு. இரண்டுக்கும் நடுவே நீங்கள் சற்று அலைப்பாயும் மனதோடு இருப்பதாக காட்டுகிறது இந்த நாள். கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி பேசி செயல்பட்டு பெருத்த நன்மையை நீங்கள் வரவழைத்து கொள்ளும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, தகுந்த உதவி கிடைத்த காரணத்தால் நீங்கள் எடுத்த வேலையை இன்று சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நற்பெயர் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது வேலைக்கு மத்தியில் அந்த வேலையை கெடுக்கும் வகையாக சில தடைகள் வருகின்றன. அந்த தடைகளை இன்று நீங்கள் வெற்றிகரமாக கடப்பீர்கள். தடைகளை கடக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும், எதிர்பாரா திருப்பங்கள் ஏற்பட்டாலும் மதியத்திற்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும்.
தனுசு ராசி அன்பர்களே, இரண்டு விஷயங்கள் இன்று உங்கள் வெற்றிக்கு உதவுகிறது. ஒன்று, நீங்கள் காட்டும் உங்கள் திறமை. மற்றொன்று, யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் நீங்கள் ஏற்படுத்தி கொண்ட கணிப்பு, அதன்படி நடப்பது. இந்த இரண்டும் நல்லதொரு வெற்றியை கொடுக்கிறது. மகர ராசி அன்பர்களே, எதிர்பாரா துன்பம் வந்துவிட்டது, தடை வந்துவிட்டது. அந்த தடையால் உங்களுக்கு வர வேண்டியது தடைப்பட்டு நிற்கிறது. அதை அகற்ற வேண்டும் முயற்சிக்கின்றீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, பேச்சின் மூலம், திறமையான உங்கள் பேச்சின் மூலம் வெற்றி. உங்கள் பேச்சு எப்படி அமைகிறது இன்று? கல்லையும் கரைக்கும் பேச்சு இன்று உங்கள் பேச்சு. மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். யாருடைய யோசனையும் கேட்காமல் நீங்களே நிதானமாக யோசித்து எதை காட்ட வேண்டுமோ அதை காட்டி, எந்த திறமையை காட்ட வேண்டுமோ அந்த திறமையை காட்டி புகழ் பெறும் நாளாக காட்டுகிறது. இன்றைய உங்கள் வெற்றி பாராட்டுக்கு உரிய ஒன்று. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.